புதுக்கோட்டை வடக்கு மூணாம் வீதியில் அமைந்துள்ள மகிமை நாயகி முத்துமாரியம்மன் கோவிலின் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு மங்கள மகா சண்டி ஹோமம் புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட வடக்கு மூணாம் வீதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகிமை நாயகி முத்துமாரியம்மன் கோவிலில் 9ஆம் ஆண்டு வருடாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. அதன் பின் 9ஆம் ஆண்டு வருடாபிஷேகத்தை முன்னிட்டும் உலக நன்மைக்காகவும் மழை வேண்டியும் குடும்ப நலன் காக்க வேண்டியும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. மகா சண்டி ஹோமத்தில் 13 அத்தியாயம் நடைபெற்றது. ஸ்ரீ மகா காளியம்மாள் சண்டிகா பூஜை, ஸ்ரீ மகா லக்ஷ்மி சண்டிகா பூஜை, ஸ்ரீ சங்கரி சண்டிகா பூஜை, ஜெயதுர்கா சண்டிகா பூஜை, மகா சரஸ்வதி சண்டிகா பூஜை, பத்மாவதி சண்டிகா பூஜை, ராஜ மாதங்கி சண்டிகா பூஜை, பவானி சண்டிகா பூஜை, அர்த்தனாம்பிகா சண்டிகா பூஜை, காமேஸ்வரி சண்டிகா பூஜை, புவனேஸ்வரி சண்டிகா பூஜை, அக்னி துர்கா சண்டிகா பூஜை, சிவதாரிகா பரமேஸ்வரி ஸ்ரீ வித்யா சப்தசதி சண்டிகா பூஜை ஹோமம் என மொத்தம் 700 மந்திரங்கள் ஓதி ஹோமம் செய்து சண்டியாகமானது நடைபெற்றது.
மங்கள சண்டி யாகத்தில் பூர்வீக வழிபாடு வேதிகையில் அமைக்கப்பட்டுள்ள கலசங்களில் 13 அத்தியாய சண்டி பாராயணமும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கன்னிகா பூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதி பூஜை, வடு பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதில் பழங்கள், பலகார வகைகள், காய்கறிகள், யாக பூஜைக்கான மூலிகைகள் பக்தர்களால் எடுத்து வரப்பட்டு சண்டி ஹோமத்தில் சேர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகிமை நாயகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. சண்டி யாகத்தை பார்ப்பதாலும் இதில் கலந்து கொள்வதாலும் வாழ்வில் அனைத்து மங்களகரமான நிகழ்வும் நடைபெறும் என்பது ஐதீகம். இந்த மங்கள மகா சண்டி யாகத்தில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ மகிமை நாயகி முத்துமாரியம்மன் அருள் பெற்றனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மகிமை நாயகி முத்துமாரியம்மன் அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.